அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகிலத்தின் அருட்கொடையான சர்தாரே ஆயிலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அவர்களை பார்த்து அவர்களுடன் இணைந்து வாழ்ந்து அவர்களுக்கு தோல்வி வரும் பொழுது அவர்களை தாங்கி பிடிக்க ஒரு தூணாகவும், அவர்களுக்கு வெற்றி வரும் பொழுது அவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கும் ஒரு உத்தோழர்களாகவும் என்றும் அவர்களை கைவிடாமல் அவர்களுடன் இணைந்து வாழ்ந்தவர்கள் தான் சஹாபாக்கள். நண்பர்களே, அப்படிப்பட்ட சஹாபாக்கள் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பிரியம் எந்த அளவுக்கு வைத்தார்கள் என்றால், இக்காலத்தில் நாம் கூறுகிறோமே பிரியம் வைத்தேன் பிரியம் வைத்தேன் என்று, அது அல்ல பிரியம். பிரியம் என்றால் தன் வாழ்நாளில் வாழ்ந்து காட்டி சென்றவர்கள் தான் சஹாபாக்கள். எந்த அளவுக்கு என்றால் தன்னுடைய வாழ்வோ தீனுக்காக, தன்னுடைய உயிரோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக என்று வாழ்ந்தவர்கள் தான் சஹாபாக்கள். இன்னும் எந்த அளவுக்கு என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக தன் தந்தை என்ன, தாய் என்ன, தன் மனைவி, தன் வீடு, சொத்து பத்து, சுகம் என அத்துணையும் தியாகம் செய்ய முன்வந்தார்கள் சஹாபாக்கள். இன்னும் எந்த அளவுக்கு என்றால் தன் உயிரையும் தியாகம் செய்ய தயங்க மாட்டார்கள் சஹாபாக்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது வைத்த பிரியத்தின் காரணமாக எவ்வளவோ சஹாபாக்கள் தன்னுடைய உயிரை வந்து விட்டாங்க. சற்று நம் வரலாற்றை ஆராய்ந்து பார்த்தால் தான் தெரிய வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது வைத்த பிரியத்தின் காரணமாக எவ்வளவோ சஹாபாக்கள் தன்னுடைய உயிரை விட்டிருக்காங்க. உதாரணமா பிஷ்ர் இப்னு அல்பாரா ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹு அக்பர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய தோழராக இருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்த பிரியத்தின் காரணமாக இஸ்லாத்துல நடந்த எல்லா போர்லயும் கலந்துக்கிறாங்க. பத்ரில இருந்து உஹதுல இருந்து இன்னும் நிறைய போர்ல கலந்துக்கிறாங்க. இறுதியா ஹைபர் போர்ல கலந்துக்கிறாங்க. இந்த ஹைபர் போரோட இறுதியில ஒரு யூத பெண் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு நஞ்சூட்டப்பட்ட இறைச்சியை அன்பளிப்பா கொடுக்கிறாங்க. இதை உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிஷ்ர் இப்னு அல்பாரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பகிர்ந்து தராங்க. பிஷ்ர் இப்னு அல்பாரா ரலியல்லாஹு அன்ஹு இதை எடுத்து கடிச்சு விழுங்கிடுறாங்க. அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய நாவுல வைக்கிறாங்க. உடனே ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க, யா ரசூலே அதை சாப்பிடாதீங்க, யா ரசூலே, யா ரசூலே அதுல விஷம் கலந்திருக்கு, யா ரசூலே அதை சாப்பிடாதீங்கன்னு சொல்றாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி பார்க்கறாங்க. பிஷ்ர் இப்னு அல்பாரா ரலியல்லாஹு அன்ஹு அதை முழுங்கிடுறாங்க. பிஷ்ரே அதை ஏன் சாப்பிட்டீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப பிஷ்ர் இப்னு அல்பாரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலே இதை நான் சாப்பிடும் போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு, இது ஏதோ இனமில்லாத உயிரினம் தான். ஆனா எங்க நான் உங்க முன்னாடி கக்கிட்டா உங்க மனசு கஷ்டப்பட்டுடுமோ, உங்க மனசு சங்கடப்பட்டுடுமோன்னு நினைச்சுதான் நான் மிழுங்கிட்டேன் யா ரசூலேன்னு சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது ஒரு ஹுப்பு வச்சிருப்பாங்க, எந்த அளவுக்கு ஒரு பிரியம் வச்சிருப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனசு நொந்துடக்கூடாது, அவங்களுடைய மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாது, அவங்களுடைய மனசு சங்கடப்பட்டுறக்கூடாது, தன்னுடைய உயிரையே விட்டாங்க.
இன்னும் எந்த அளவுக்கு என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பரப்ப ஆரம்ப கட்டத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இணைந்து வாழ்ந்த சஹாபாக்களை குறைஷிகள், காஃபிர்கள் என்று எல்லாரும் ரொம்பவே அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க, பல இன்னல்களை கொடுத்தாங்க. ஆனாலும் இது எல்லாமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக தாங்கினாங்க சஹாபாக்கள். நீ என்ன வேணா பண்ணு, ஆனா நான் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய படையில தான் இருப்பேன், எந்நேரமும் அவங்களை நாங்க கைவிட மாட்டோம், எந்நேரமும் உங்களுக்கு ஒரு உறுதுணையா இருந்தாங்க. காபிர்கள் எந்த அளவுக்கு வேதனைப்படுத்தினாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கைவிட மாட்டோங்கிற ஒரு உறுதியோட இருந்தாங்க சஹாபாக்கள். எந்த அளவுக்கு என்றால் சற்று நம் வரலாற்றை ஆராய்ந்து பார்த்தால் தெரிய வருகிறது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹு அக்பர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அல்லாஹ்வுடைய தூதர்னு இஸ்லாம் மார்க்கத்தை ஏத்துக்கிட்டதை தெரிஞ்ச உடனே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய எஜமானார் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள தெருவுல ஓட விட்டு அடிக்கிறாங்க. சிறுவர்களை கல்லை வச்சு எரிய விடுறாங்க. இன்னும் அவங்க எஜமானர் சொல்றாங்க, முகம்மதை திட்டு, முகம்மதை பொய்யன்னு சொல்லுன்னு சொல்றாங்க. அவ்வளவு வேதனைகள் கொடுத்து சொல்ல சொல்றாங்க. ஆனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லவே கிடையாது. இன்னும் உடனே அவங்க ரொம்ப கோபமடைந்த எஜமானர் ஒரு பெரிய திட்டம் போடுறாங்க, ஒரு பெரிய வேதனை ஏற்பாடு செய்யறாங்க. ஒரு பொட்ட வெயில்ல அவங்கள நடுவுல படுக்க வச்சு ஒரு பெரிய பாறாங்கல்ல எடுத்து அவங்கள நெஞ்சு மேல வைக்கிறாங்க. வச்சு சொல்றாங்க, பிலாலே நீ முகமது பொய்யன்னு சொல்லு, முகமது சூனியக்காரன்னு சொல்லு, முகமது சூழ்ச்சி செய்யறான்னு சொல்லு, முகமது சூனிய செய்யறான்னு சொல்லுங்கிறாங்க. அப்ப கூட பிலால் ரலியல்லாஹு அன்ஹு எதுவுமே சொல்லல. அதற்கு பதிலா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய நாவுல வந்தது, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர், இன்னும் அல்லாஹ்வே உண்மையான இறைவன் தான் வந்ததே தவிர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கோ இல்ல நம்மை படைத்த இறைவன் அல்லாஹ்வுக்கோ மாறு செய்யற மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் வர கிடையாது. எதனால அவ்வளவு ஒரு வேதனை கொடுத்து அவங்களுடைய நாவுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய திட்டக்கூடிய ஒரு வார்த்தை வரல. இப்ப எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நேசிச்சிருப்பாங்க நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அவங்களுடைய நேசம் என்ன, நம்முடைய நேசம் என்று நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இன்னும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹு அக்பர், இஸ்லாத்தை தழுவினதுக்கு அப்புறம் அல்லாஹ்வுடைய பரக்கத்தாலையும் ரஹ்மத்தாலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல வைத்த ஹுப்புனாலையோ இன்னைக்கு எந்த உமர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வெட்டுறதுக்காண்டி வாள் ஏந்தினாங்களோ அதே உமர் வாள் ஏந்துறாங்க. எதற்காக? யாராவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறந்துட்டாங்க, வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொன்னீங்களா அவங்கள நான் வெட்டுவேன் துணியிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மேல ஹுப்பு வச்சிருப்பாங்க. இஸ்லாத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, இஸ்லாத்துக்கு அப்புறம் அல்லாஹ்வுடைய பரக்கத்தாலையும் ரஹ்மத்தாலையும் எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல ஹுப்பு வச்சிருப்பாங்க. காரணம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கற்றுத்தந்த அறிவு, இல்மு எல்லாமே தான். இதனாலதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மாபெரும் கலீஃபாங்கிற பதவியை வந்து அடைஞ்சாங்க.
இன்னும் எந்த அளவுக்கு என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக சஹாபாக்கள் தன்னுடைய வாழ்வும் ரசூலுக்காக, தன் உயிரும் ரசூலுக்காக, தன்னுடைய இறுதி மூச்சும் ரசூலுக்காக என்றுதான் வாழ்ந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹு அக்பர், இவங்களை ஒரு போர்ல கைது செஞ்சிடறாங்க. கைது செஞ்சுட்டு இவங்களுக்கு தூக்கு தண்டனையை வழங்குறாங்க. இந்த தூக்கு தண்டனையோட நாள் வரைக்கும் அவங்களை அடிமையாக தான் நடத்துறாங்க. அதுக்கடுத்து தூக்கு தண்டனையோட நாள் வந்தோடனே அந்த தூக்கு கயிறுல ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள மாட்டி விட்டுட்டு அந்த ஹுபைபே உன்னோட கடைசி ஆசை தான் என்னன்னு கேக்குறாங்க. அந்த இடத்துல நம்ம என்ன சொல்லியிருப்போம், ஆனா அந்த இடத்துல ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன தெரியுமா சொன்னாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நான் ஸலாத்து தெரிவிச்சேன்னு சொல்லிருங்க சொல்லிட்டு சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ் தன்னுடைய உயிரை விடுறாங்க. அல்லாஹு அக்பர். இதை கேட்டோடனே அல்லாஹ் தஆலா உடனே ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லி அனுப்புறான். உடனே ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திக்கிறாங்க. சந்திச்சு யா ரசூலுல்லாஹ் உங்களுக்கு ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு ஸலாத்து தெரிவிச்சாங்கன்னு சொல்றாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அவங்க மீது சலாம் உண்டாகட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப எந்த அளவுக்கு ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது பிரியம் வச்சிருப்பாங்க. அவங்க மட்டும் கிடையாது, சஹாபாக்கள் எல்லாருமே இப்படிதான். அவங்களுடைய உயிரும் ரசூலுக்காக, அவங்களுடைய உயிரோட இறுதி மூச்சும் ரசூலுக்காக தான் சஹாபாக்கள் வாழ்ந்தாங்க. காரணம் என்ன? அந்த அளவுக்கு பிரியம் வைத்தாங்க. அதனாலதான் இறுதி மூச்சுல கூட ரசூலுல்லாஹ் அவங்களுடைய வாயில வந்தது. அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிரியம் வச்சாங்க. இன்னும் எந்த அளவுக்குனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு சிறு கீறல் கூட விழாம அவங்களை எந்நேரமும் சஹாபாக்கள் பாதுகாத்து வாழ்ந்தாங்க. எந்த அளவுக்கு என்றால் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு உஹது போர்ல சஹாபாக்கள் தான் முழுக்க முழுக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு ஆயுதமா இருந்து அவங்களை பாதுகாக்கிறாங்க. இந்த இடத்துல அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது அம்பேறி வரும்போது பாதுகாக்கும் போது ஒரு அம்பு கலிமா விரல வந்து வெட்டிடுது. அதுக்கடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அழைக்கிறாங்க, தல்ஹாவே அந்த உன்னுடைய விரலை நீ கொண்டு வா, நான் உன்னுடைய விரலை ஒட்டி தரேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலே வேணா, யா ரசூலே வேணா, யா ரசூலே, எனக்கு இது வந்து உங்களுடைய ஞாபகார்த்தமா இருக்கட்டும். நான் இந்த கை என்னோட இந்த வெட்டப்பட்ட விரலை நான் பார்க்கும் போதெல்லாம் இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக சகிதாக்கப்பட்ட விரலாச்சே விரலாச்சே, நான் எண்ணி எண்ணி வாழணும் யா ரசூலே, என் வாழ்க்கை முழுக்க நான் இதை பார்த்தே வாழணும் யா ரசூலே, இதை ஒட்டிடாதீங்க யா ரசூலே, இது உங்க நினைவா இருக்கட்டும் யா ரசூலே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது பிரிய வைத்திருப்பாங்கன்னு சிந்திச்சு பார்க்கணும். எந்நேரமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருந்தவங்க தான் சஹாபாக்கள். நண்பர்களே, இன்னும் சஹாபாக்கள் எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது பிரியம் வச்சிருந்தாங்க அப்படின்னா, அவங்களுடைய செல்வங்கள் எல்லாமே இஸ்லாம் மார்க்கத்துக்காண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காண்டியும் செலவு செய்ய முன் வந்தாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா இந்த இடத்துல தன்னுடைய சுயநலங்கிறதே அவங்க எடுத்துட்டாங்க. எந்த அளவுக்குன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சஹாபாக்களோட ஆலோசனை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப சஹாபாக்கள்லாம் அவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு பிடிச்ச 3 விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே தனிப்பட்ட விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலே, எனக்கு பிடிச்ச 3 விஷயங்கள் என்ன தெரியுமா? உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும், இன்னொன்னு உங்க கூடவே இருக்கணும், இன்னொன்னு என்னுடைய வாழ்நாள் முழுவதும் என்னுடைய செல்வங்கள் அனைத்தும் நான் உங்களுக்காகவும் இஸ்லாம் மார்க்கத்துக்காண்டியே செலவு செய்யணும் யா ரசூலே சொல்றாங்க. இப்போ எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க மீது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பிரியம் வச்சிருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல நம்ம இருந்திருந்தோம்னா என்ன சொல்லியிருப்போம்? நமக்கு என்ன பிடிக்குமோ நான் தனிப்பட்ட விஷயங்களை தான் சொல்லியிருப்போம். ஆனா அந்த இடத்துல சஹாபாக்கள் என்ன சொல்லியிருக்காங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்றதை தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க முழுவதுமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல வச்ச பிரியத்தின் காரணமாக அவங்கள தோழரா ஏத்துக்கிட்டு அவங்க சொன்னது செஞ்சது ஏவுனது எல்லாத்தையும் முறையா செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னபடி இறையச்சத்தை இறையாம பாதுகாத்தவங்க தான் சஹாபாக்கள். நண்பர்களே, இன்ஷா அல்லாஹ் சஹாபாக்கள் போல் பிரியம் வைக்க அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.